அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பூர திருநாள் ஆண்டாள் கோதை நாச்சியார் அவதரித்த நன்னாள். பூர நட்சத்திரம் ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்திலே கோதை நாச்சியார் அவதரித்த திருநாளாக இன்றளவும் நாம் கொண்டாடுகின்றோம். கிபி ஏழாம் நூற்றாண்டில் விஷ்ணு சித்தரால் வளர்க்கப்பட்ட கோதை நாச்சியார் திருவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று அழைக்கப்படும் ஊரிலே நந்தவனத்திலே பூங்கோதையாக பிறந்த ஆண்டாள் பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்டு பிறகு நந்தவனத்திலிருந்து பெறப்பட்ட ஆண்டாளுக்கு பூங்கோதை என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தாள். தன்னுடைய பின்பருவத்தை அடைந்த பொழுது தினமும் விஷ்ணு சித்தர் நந்தவனத்திலிருந்து பூ பூக்களை கொய்து மாலையை கட்டி வடபத்திரசாயிக்கு சாத்தி வந்தார். ஆனால் தினமும் காலையிலே பூங்கோதையானவள் தான் சூடி கொடுத்த மாலையையே கண்ணபெருமானுக்கு சமர்ப்பித்தார். பிறகு ஒரு நாள் அச்சமயத்திலே விஷ்ணு சித்தர் கோதை சாத்திய மாலையை விட்டு புதியதொரு மாலையை சாத்த பூக்களை பறித்து எடுத்துக்கொண்டு சென்றார். அச்சமயத்திலே கண்ணபெருமான் அந்த மாலையை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். பிறகு ஆண்டாள் சாத்திய மாலையை ஏற்றுக்கொண்ட அச்சமயத்திலிருந்து ஆண்டாள் என்று பெயர் திருநாமத்துடன் அழைக்கப்படுகின்றார். மிகவும் தொன்மை வாய்ந்த ஆலயமாக அறியப்படுகின்றது. தமிழ்நாடு முத்திரையாக இன்றளவும் ஆண்டாள் திருக்கோவில் மிகவும் புடைப்புச் சிற்பமாகவும் ஓவியங்களாகவும் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஓவியம் சிறப்பாக அமையப்பெற்றுள்ளது. பிறகு ஆண்டாள் திருநட்சத்திரமாகிய ஆடிப்பூரத்தன்றுதான் திருத்தேரோட்டம் பத்து நாள் உற்சவங்கள் நடைபெறும். ஆண்டாளுக்கு தினமும் கிளி சமர்ப்பிக்கப்படுகின்றது. அக்கிளியானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆண்டாளுக்கு பிடித்தமான கிளி. ஆண்டாளுக்கு சமர்ப்பிக்கப்படும் கிளியிலே மாதுளம்பூ இலைகள் மற்றும் மூங்கிலால் கொண் மூங்கில் இலைகளால் கொன்று பயிரப்படுகின்றது. ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய நூட்கள் மிகவும் பிரசித்தி பெற்றது. மார்கழி மாதம் பாவை நோன்பு என்று அழைக்கப்படும் கன்னிப்பெண்கள் இருக்கும் மார்கழி நோன்பை முதலிலே தொடங்கியதும் ஆண்டாள் திருநாச்சியார்தான். எனவே நாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாள் திருவடி மற்றும் வடபத்திரசாயி அருள் பெற்று எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பணிகின்றோம். ஓம் ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடி கொடுத்த சுடக்கொடியாள் திருவடிகளே சரணம். ஆடிப்பூர நன்னாளிலே இக்காணொலியை கண்டு நாம் சேவிப்போம், ஆண்டாளின் திருவருள் பெறுவோம். அப்படியே சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆலய தரிசனம் உங்களுடைய பேர் ஆதரவினால் தான் இந்த அடியேனும். நன்றி, வணக்கம். ஆழிமலை கண்ணா நீயொன்றும் கையுறவேல் என்ற பாசுரத்தை பாடிய ஆண்டாளுக்கு நாமும் பாராயணம் செய்து மழை பெய்ய வை பெய்து இன்புற்றிருக்க வடபத்திரசாயி மற்றும் ஆண்டாளின் திருவருள் பெரு பெற்று இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல நாராயணன் மற்றும் ஆண்டாளின் திருவடி சேவிப்போமாக. ஓம் நமோ நாராயணாயக. ஓம் நமோ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே போற்றி.